உன் தாயி உன் வீட்டு வாசலுக்கே வந்திருக்கின்றேன். என்னை முழுவதுமாக நீ வரவேற்றுப்பார். இனி உன் வீட்டில் தேவை என்பதே இருக்காது. என் பிள்ளையே, உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒருவர் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வரத்தான் போகிறார். நீ அவரிடமிருந்து எந்த செய்தியை நினைத்து கொண்டிருந்தாய்? எந்த செய்தி வந்தால் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும் என்று நினைத்து கொண்டிருந்தாய்? அந்த செய்தியை அர்த்தமுள்ளதாக மாற்ற, அழகானதாக மாற்ற இப்பொழுது இந்த தாய் வந்திருக்கின்றேன். உனக்கு உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை எப்படியாவது நிரந்தர தீர்வை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும் என்றுதானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். அழுகாதே என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கைக்கான குறித்த நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு தந்துவிட்டேன். என் கண்களை உற்றுப்பார். என்னை மட்டும் நீ யோசித்து கொண்டே இரு. என்னை மட்டும் நீ நினைத்து கொண்டே இரு. உனக்கு நல்லதை நான் நடத்துவேன். இப்பொழுது வாழ்க்கையில் கடினமான பாதையை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அந்த கடினமான பாதையெல்லாம் ஏற்றத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கும் சூழல் வந்து விட்டது. உன்னை இந்த சூழலில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்றும் எனக்கும் தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், என்ன நடந்தாலும் நீ அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே. கொஞ்சம் அமைதியாகவே இரு. உனக்கான விஷயத்தில் நான் உன்னிடம் சொன்னபடியே உன் வேலையை முடித்து தரத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை விட்டு வேறும் எங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமலும், எவ்வளவு துன்பத்திலும் இந்த தாயின் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உனக்கான விஷயத்தை நடத்தி முடித்து நீ ஆசைப்பட்டதையும் நீ கேட்டதையும் உனக்கு தேவையானதையும் கேட்ட விஷயத்தை கேட்டபடியே நடத்தி தருவதற்கு, உன் கனவை நினைத்து தருணத்திலே முடித்து தருவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். சில நேரத்தில் பிரச்சனைகளின் ஆழத்தை எண்ணி எண்ணி நீ மனம் வருந்திக் கொண்டு இருப்பது எனக்கு புரிகிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டிவிட்டாய். அதுதான் உண்மை. என் தங்கமே, நிம்மதி என்ற சொல்லே நீ மறந்து விட்டாய். ஏனென்றால் அந்த அளவுக்கு அல்லவா உன் வாழ்க்கையின் கஷ்டங்கள் ரணமாய் வந்து போய்கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்தாலும் தவறு, என்ன சொன்னாலும் தவறு என்று சொல்கின்ற அளவுக்கு வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை இழந்து விட்டேனே என்று தாங்க முடியாமல் உன்மனம் தவித்து கொண்டு இருக்கின்றது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், நாளை என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் தவிக்கும் என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்திருக்கின்றேன். நீ ரணப்படும் விஷயங்களை, உன் மனதில் இருக்கின்ற தடைகளை அத்தனையும் அடித்து விரட்டிவிட்டு உனக்கு வேண்டிய நல்லதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உனக்கு வெற்றியைத்தான் தரப்போகிறேன். நான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் காரணம் உண்டு என்று உனக்கு தெரியுமல்லவா?
என் குழந்தையே, நான் காரணமில்லாமல் எதையும் செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முதல் பயமாகவும் முதல் எதிரியாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட எல்லாமே என் அம்மையானவள் பார்த்து கொள்வாள் என்று தைரியத்தோடு இரு. என் பிள்ளையை, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. அந்த பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. நீ காத்திருக்கும் போது எப்படிப்பட்ட அணுகுமுறையை கையாண்டு அதில் வெற்றி பெறுகிறாய் என்பதை பொறுத்துதான் எந்த ஒரு கெடுதலும் உனக்கு வராது. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கின்றேன் என்று எண்ண வேண்டாம். நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்தில் தான் உன்னை சோதிக்கிறேன். இந்த சோதனையில் இருந்துதான் உனக்கானது எதுவென்று உனக்கு புரிய வரும். இந்த சோதனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு பிடித்த ஒன்று, உன் கையை விட்டு போன ஒன்றை உன் கையிலே நிரந்தரமாக்குவதற்காக வந்திருக்கும் போது தவறிக்கொண்டு போனதை நினைத்து இனி வருந்துவதற்கு அவசியமே இல்லை. நான் உனக்கான நேரத்தை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் அது வரத்தான் போகிறது. கலங்காத என் தங்கமே, இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. உடனே கூட மாறிவிடும். இதுதான் மாறுவதற்கான சரியான நேரமும் கூட. அதனால தான் நான் உன்னை தேடி வந்து விட்டேன் உனக்கானதை கொடுப்பதற்கு. ஓம் வராகி தாயே போற்றி.